மறுபடியும் மார்க்கண்டேயன் எம்எல்ஏ வந்துருவாரா?
மார்க்கண்டேயன் எதிர்த்து நிற்கிறதுக்கு ஆளே கிடையாது விளாத்திகுளம் தொகுதியில்.
ஆளே கிடையாது. தனி மெஜாரிட்டி இருக்காரு. எப்படி சொல்றீங்க?
மார்க்கண்டேயனை எதிர்த்து நிற்கணும்னா மற்ற கட்சியில் எவனும் நிற்க முடியாது, வரவும் முடியாது.
வர முடியாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காரு.
தாங்க என்ன மார்க்கண்டேயனுடைய ஒரு செயல் அப்படி.
செயல் நல்லா செயல்படுறாரு. நிறைய திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காரு அவருக்கு.
ஆமாம்,
இப்போ புதுசா என்ன வந்திருக்கு நம்ம உங்க ஊருக்கு?
புதுசாக என்ன ஆஸ்பத்திரி எல்லாம் புதுசாக கட்டுவோம். எல்லாம் இந்த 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 கதிர் அடிக்கிற
களம் கருதடிக்க களம்
களம் போட்டிருக்கு. ஆமாம், ரோடு நல்லா வசதியாக இருக்குது.
அதானே?
தண்ணியெல்லாம் நல்லா ஒழுங்காக போய்கிட்டு இருக்கு, வந்துக்கிட்டு இருக்குது. கரண்ட்டு நல்லா
ரோடெல்லாம் நல்லா ஜல்லுன்னு பளிங்கு மாதிரி போட்டாங்களா?
கரண்ட்டுகள்லாம் ஒன்றுக்கும் போகாமல் செய்யாமல் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது.
போன வருஷம்
பீஸே இல்லாமல் கரண்ட்டு ஓடிக்கிட்டு இருக்கு.
2 வருஷத்துக்கு முன்னாடி மழை பெஞ்சா பூரா ஓடெல்லாம் அடிச்சுட்டு போச்சு. இந்த வருஷம்லாம் எப்படி பாலம்லாம் கட்டிட்டாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் போகாது, கம்மாயே ஓடியாது இந்த வட்டம்.
அதானே, அதான் ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஆமாம்
பாலம்லாம் அந்த காட்டு தண்ணி வர்றதுக்கெல்லாம் பாலம் போட்டாரா?
ஆமாம், போட்டிருக்காரு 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 போட்டிருக்காரு.
போட்டாரு.
மார்க்கண்டேயனை எதிர்த்து எவனுமே நிற்க முடியாது, பண்ணவும் முடியாது,
வர முடியாது.
ஜெயிக்க முடியாது.
நிற்கவே ஆள் இல்லை அப்ப, இல்லையா?
ஆ,
ஏன் அரசியல் நீங்க எப்படி நிக்கவே ஆள் இல்லைன்னு எவ்வளவு தெளிவா இப்படி சொல்றீங்க?
எல்லாம் ஒரு தெம்பு தான்.
ஆ.